ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி. போன மாதத்துலேருந்து நாங்கள் வந்து நாராசை கனியெல்லாம் முடிவு பண்ணி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் திருச்செந்தூர் போவோம் முடிஞ்ச அளவு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். போன மாதம் பௌர்ணமி இருபத்தி நாலாந்தேதி வந்துச்சு, மார்ச் மாதம். அன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம். சரி, அதனால தான் கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தோம். திருச்செந்தூரில் அவ்வளோ கூட்டம். அதையும் நான் வீடியோ போட்டிருந்தேன். லட்சக்கணக்கான கூட்டம். அதான் போகிறோன்னு பார்த்தா அங்கே ஏகப்பட்ட பேர், வெளியூர்லேருந்துலாம் நிறைய பேர் வராங்க. அது போன மாதம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பௌர்ணமியோட ஸ்பெஷல் என்னென்னா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஆன்மீகம் வழியாகவும் ப்ரூஃப் ஆகிருக்கு, சயின்டிஃபிக்காகவும் ப்ரூஃப் ஆகிருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு கடற்கரையில் வந்து நம்ம தங்கி இருந்து நம்ம என்ன வேண்டுதமோ, நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம பிரச்சனைகள்லாம் சொல்லி வேண்டணும்னா அது சரியாகுங்கிறது வந்து ப்ரூஃப் ஆகிருக்கு ரெண்டு விதத்துலேயுமே. அதனால் சரி நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் ஏகப்பட்ட கூட்டம். பரவாயில்ல, நான் வந்து முன்னாடிலாம் வந்து கூட்டம்னாலே எனக்கு ரொம்ப அலர்ஜி. கூட்டத்தில் போனாலே தலை தலை சுற்றும், பயப்படுவேன், போகவே மாட்டேன். பஸ்ஸில் கூட்டம் இருந்தால் கூட ஏற மாட்டேன். ஆனால் போயிட்டோம், போன மாதம் போயிட்டோம். இவ்வளோ கூட்டங்கும்போது பயந்தேன். பரவாயில்ல, பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டேன். அதே மாதிரி இன்றைக்கும் போயிருந்தோம். போயிட்டு கொஞ்சம் இடம் கிடச்சிது கடற்கரையில் இருந்துட்டு சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தோம் இங்கேருந்தே. அப்புறம் வந்து போன மாதம் வந்து சாப்பாடு வந்து ச தூக்கு சட்டியில் எடுத்துகிட்டு போயிருந்தோம். சாப்பிட வந்து உட்கார தான் செய்கிறோம். ரெண்டு மூணு பேர் வந்து சாப்பாடு இருக்கா சாப்பாடு இருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. எனக்கு மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டா சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, ஒருத்தவங்க வாங்கி நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் இந்த டைம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு எக்ஸ்ட்ராவே செஞ்சு கொண்டு போகலான்ட்டு முடிவு பண்ணி செஞ்சிட்ருந்தோம். பார்சலாகவே பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. போன டைம் இலையில கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இந்த டைம் பார்சல் பண்ணிட்டோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கான கூட்டம் வந்திருந்தாங்க. நீங்களே வீடியோவில் பாருங்கள். ஆனால் கோயில் உள்ளே வந்து போகிறதுக்கான சான்ஸே இல்லை. மொதல் நாள் நைட்டே தரிசனம் டிக்கெட்டில் வந்து அவ்வளோ பேர் கூட்டம். அப்புறம் வந்து நாழிக்கிணறுலையும் அவ்வளோ பேர் கூட்டம். முருகரை வந்து போய் பார்க்க முடியலங்கிற வருத்தம். ஆனாலும் அவர் இடத்துல அவருக்காக அவரை வேண்டி நம்ம போனோங்கிறதுனால அவரை கும்பிட்டதுக்கு சமம் தான். கும்பிடாத பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாருமே வந்து இந்த வீடியோ திருச்செந்தூர் போனவங்க பார்த்தீங்கன்னா முருகரை கும்பிட முடியலையேங்கிற வருத்தப்படாதீங்க. அவர் இடத்துக்கு போய் அவரை நினச்சி போயிட்டோம்னாலே அந்த பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே போய் பார்த்தம்போது அவ்வளோ கூட்டத்தை பார்த்தபோது எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, இவ்வளோ பேர் என்ன வேண்டுதல் வச்சு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ பேர் வேண்டுதலையும் நிறைவேற்றிரு முருகா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு, எல்லோரும் குழந்தை குட்டியோடு வந்து அங்கே படுத்திருந்ததை. மாடு கடற்கரையிலலாம் வந்து நல்லா நீட்டாக அது பாட்டில் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் மிதிக்காமல் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த ஒவ்வொருத்தங்க அலறுறாங்கல்ல, அலறி பயந்து அதை விரட்டும் போது நேற்று வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்கள வந்து மிதிச்சிருச்சு. ரெண்டு குழந்தைங்க ரொம்ப நேரம் எழுந்திரிச்சு அழுதுகிட்டே இருந்தாங்க. பார்க்க பாவமாக இருந்துச்சு.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. திருச்செந்தூரில் எவ்வளோ கூட்டம் நீங்களே பாருங்கள். இனிமேல் வந்து நான் கூட்டம் இல்லாத டைம் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னால் முடியல. எனக்கு கூட்டத்தில் போனால் ஒரு மாதிரி தலை சுற்றிட்டு படபடப்பாக வருது. ஆனால் இந்த ரெண்டு டைமும் நான் தப்பிச்சிட்டேன். இனிமேல் கூட்டத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்னு நினச்சிருக்கேன்.
இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல மா மறந்துட்டேன், வீடியோவில் பாருங்கள். மொதல் நாள் வந்து ஈவினிங் நாங்கள் சீக்கிரமாக போகலான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணியும் லேட் ஆகிட்டு எட்டு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் போனோம் பார்த்துக்கோங்க. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு மட்டும்தான் அவ்வளோ கூட்டம். நான் கூட நினச்சேன் நம்ம ஊர் மக்கள் தான் இவ்வளோ பேர் போகிறாங்களா, எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. போன மா மாதமும் அதே மாதிரி பங்குனி உத்திரத்துக்கு சரி குலதெய்வம் கோயில் தெரியாதவங்க திருச்செந்தூர் வருவாங்கன்னு, இந்த மாதமும் அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி வேறையா ஏகப்பட்ட கூட்டம். பஸ்ஸு வர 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 அவ்வளோ கூட்டம். நாங்கள் வந்து நம்மளுக்கு நின்றுட்டுலாம் போக முடியாதுல்ல, அதனால் பத்து பஸ்ஸுக்கு மேலேயே விட்டுட்டோம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஒரு வழியாக ஏறி ஒரு பத்து பேர் போயிருந்தோம். நான், ராசு, கனி, அண்ணன், பிள்ளைகள் எல்லோரும், இந்த தரணி எல்லோரும், என் அக்கா பிள்ளைகள் எல்லோரும் போயிருந்தோம். ஒரு வழியாக பஸ் பிடிச்சி போயிட்டு கடற்கரையில் இடமும் பிடிச்சி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு காலைல கடற்கரையில் நிறைய மணி நேரம் குளிச்சுட்டு அப்புறம் அப்படியே வந்துட்டோம். வந்து வரும்போதும் பஸ்ஸில் ஏகப்பட்ட கூட்டம். திருநெல்வேலி பஸ்ஸில் ஒரு வழியாக சீட்டு பிடிச்சி வந்துட்டோம். வீடியோ பாருங்கள். அக்கா பையன் வந்து சொல்கிறான், கடற்கரையில் ஒரே கல்லாக இருந்துச்சான், பாறையை தான் சொல்கிறான். அப்படி இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் தூரமாக கோயிலை ஒட்டி வந்து மணலாக தான் இருக்கும், பாறை இருக்காது. கொஞ்சம் தள்ளி குளித்ததுனால ஒரே பாறையாக இருந்துச்சு, குளிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதை சொல்லு அப்படிங்கிறான். சொல்லிட்டேன்.
ஃபோட்டோ ஃபோட்டோ
ம், நிறைய எடுக்கணும்.
ஆ லேட் ஆகிட்டா நல்லா நிற்க கோயிலுக்கு போகிறோமா, லேட் ஆகிட்டுல, அதனால அவசர அவசரமாக போய் உட்காந்துருக்காங்க.
ம் ம்
பிள்ளையார் போகிறோமே,
எடுக்காம இருக்கு, எடுத்து விட்டுட்டு கொண்டாடவா?
கொண்டு வா. இவ்வளோ நேரமாக நிற்க எப்படி எடுக்காம கோயில் பிள்ளையார் நல்லா
நல்லா இருக்கு.
இது புளியோதரை தானா?
நீ எடுக்கிறது பார்த்து எடுத்துருக்கணும்.
ஆமாங்க,
இது வந்து ஒட்டி ஒட்டி இருக்கும் இலை. முப்பது இலை வாங்கியிருக்கா. என்ன?
முப்பதும் வந்துறாங்க. மூணு.
மூணாவது பஸ்ஸலுக்கு முப்பதும் வந்துடக்கூடாது. ஒழுங்கா லப்பர் போடல. இந்த பஸ்ஸில் ஒழுங்கா லப்பர் போடல. ஆசி உன் செல்ல பவரு.
கடையை வந்து சீக்கிரமாக இன்றைக்கி நாலு மணிக்கெல்லாம் வந்து க்ளோஸ், நாலு இல்லை ஒரு அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு நானும் ராசும் வந்து சமைக்க ஆரம்பித்தோம். புளியோதரை, தக்காளி சாதம், தயிர் சாதம் போட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. மூணுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
புது பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற வந்துட்டோம். இன்னும் அந்த குண்டம்மா மட்டும் வரல. போ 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 எடுக்க போ போ.
கோயிலில் வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட வந்து செமிக்க மாட்டுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து இட்லியே வந்து செஞ்சு கொண்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நைட்டு வயசானவங்களுக்குலாம் இட்லி கொடுக்குறது தானே நல்லது. அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்மளுக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சுட்டு அவங்களுக்குலாம் வந்து இட்லி செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
எத்தே ராசத்தை இவன் சொல்லதான்
நானும் ஒவ்வொரு டைமும் சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு நினைக்க முடியலையே. நீ போய் இட முடிய எங்களுக்கும் சேர்த்து ரெண்டு பேரும் ஓடி போய் பிடிங்க பார்ப்போம். நாங்கள் வாரோம் போட்டோம். எனக்கு கிரு கிரு படபடப்பாக வருது. போட்டோம். நான் தான் வீடியோ எடுத்தாகணும், வேற யாரும் இல்லைல்ல. அங்கே போனால் மட்டும் சீட்டு கிடச்சிருமா என்ன? அங்கே போனால் மட்டும் சீட்டு கிடச்சிருமா என்ன? போ பார்த்து போ, முன்னாடி பார்த்து. ஆ
எலெக்ஷன் அன்னைக்கு எங்கேயாவது வந்திருக்கலாம். அங்க போய் திருச்செந்தூர்ல போய் காத்து கிடைக்கன்னு வந்திருந்தா நான் அத்தைக்கு மேக்கப் போட்டு விட்டுருப்பேன்.
திருச்செந்தூர்லையா? ம் ஆ ஆ அப்படியே ஏற்றுங்க அந்த குண்டம்மா மேலே, மஞ்சள் சாரி மேலே.
அங்க கடைக்கு
என்னாச்சுண்ணே?
மூணு பஸ் இங்கே நின்று மாறிடுது.
ஆ
வீடியோ எடுத்துகிட்டே இரு நீ.
வேற வேலை, நீங்கள் சீட்டு பிடிச்சி தருவீங்க.
செந்தூர் அண்ணா.
அதுக்கப்புறம் பத்து பஸ்ஸு போயிட்டு பத்து பஸ்ஸும் கூட்டம் தான். பதினோரு பஸ்ஸுக்காவது பதினோராவது பஸ்ஸுக்காக காத்துட்ருக்கோம். இங்கேருந்து அப்படியே ஓடுறாங்க எல்லாரும் திருச்செந்தூர் பஸ்ஸுக்கு. இன்னைக்கு கடற்கரையில் இடம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ பஸ்ஸு இந்த இது பஸ் ஸ்டாண்டு ஃப்ரீ ஆகுதுல்ல கொஞ்சம் கொஞ்சமாக, இனிமேல் பஸ் இருக்கும்.
திருநெல்வேலின்னு போர்டு போட்ட பஸ்ஸுக்கே கூட்டத்தை பாரு.
இப்ப
என்னாச்சு என்னாச்சு?
என்ன வரல, நீ வீட்டுல கடந்து.
நம்ம நடந்தே வண்டியில போயிருக்கலாம்.
ஈஸியா போயிடலாம்.
இதுக்கு வண்டியிலேயே நடந்து போயிருக்கலாம்.
ஆமா, வண்டியில நடந்து போனா கூட போயிருக்கலாம்.
ஆ, வண்டியிலயாச்சும் போயிருக்கலாம். இதுக்கு போய் இப்படி பஸ்ல ஏறணுமா?
இதுக்கு போய்
இப்படி பஸ்ல ஏறணுமா?
நடந்தே போயிருக்கலாமா? இசை சொல்றாங்க.
அடையா பாத யாத்திரை போமா?
நடந்து நடந்து போனா கூட போயிருக்கலாம்.
என்னதானே இவ்வளவு நேரம் போட்டோ எடுத்துருந்தேன்.
உங்க அத்- உங்க அத்தை பனி டயத்துலயே தலையில துண்டை போட்டு வந்தா, இப்போ வெயில் டயத்துல நடப்பாளா?
எங்க அத்தை
இசை இசை கீழே விழுந்துருவாங்க.
சாக்கடைக்குள்ள கால் விட்டு என்ன சொன்ன இப்போ?
சார் யாரை கிளவின?
ரெண்டு பேரும்.
ரெண்டு. உங்க அம்மா
ஆஹா ஆஹா ஆஹா, ரெண்டு பேரும் தான்.
இல்லையே. சரி, உங்க அம்மா கிடையாதா?
கிடையாது. அவங்க அம்மா பாட்டி.
பதினாறு வயசா?
பாட்டி கிடையாது. உங்க அம்மா தான் பாட்டி.
அப்போ உங்க அம்மா
அப்போ உங்க அம்மா கிளவி.
ஃப்ரீயா போனாலும் நம்மளே ஏத்தணும்ல. ஃப்ரீயா போனா எங்கே போனாலும் போலாமா?
பிரியா
நீ இசை, நீ கிழவன், உங்க அம்மா கிழவி.
இல்ல, ரெண்டு பேருமே பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க.
எங்க பிச்சை எடுத்த நீ பார்த்த?
அது என்ன ரெண்டு பேரும் என்னையும் சேர்க்க உங்க
ஆ
ஆமா, அதான் கேட்பேன்.
ஏன் அத்தைன்னா ரெண்டு பேரும் அத்தை தானே?
ஆ, ரெண்டு பேரும் அதான்.
சரி, எங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து உங்க அம்மாவும் உண்டு இல்ல?
அதானே, எங்க கூட தானே சேர்ந்து.
ஏன் இல்ல கிடையாதா?
ஃபுல்லு திருச்செந்தூர் தானே?
ஆமா,
ஏன் இவ்வளோ பேர் இன்னைக்கு வராங்க திருச்செந்தூர்?
திருச்செந்தூர் கடற்கரையே அப்படி நிறைஞ்சிருக்கும். எதுக்கு?
வந்ததுல இருந்து அந்த லாஸ்ட்டுக்கும் இந்த லாஸ்ட்டுக்கும் எவ்வளோ டைம் அலைஞ்சிருப்போம். அங்கே போனால் பஸ்ஸில் இங்கே ஏறுதாங்க, இங்கே வந்தால் பஸ்ஸில் அங்கே ஏறுதாங்க. ஒன்றும் புரியலை. இப்போ தான் இங்கே வந்தால் அங்கே பஸ்ஸு போகுது.
ஒண்ணும் தெரியல, எல்லா பஸ்ஸும் திருச்செந்தூர் பஸ்.
அங்கே பாரு ஆளி போய் ஏறுது பாரு.
அதான் மாப்பிள்ளை சொல்லிட்டாம்ல.
தூரா உச்சந்தூரா.
ஏன்
அத்தைக்கு மாதிரி இருக்குது போலயே. நீ அங்க போய் இழிஞ்சு கிழிஞ்சு விழுந்தாதே பாருங்க.
திருச்செந்தூர் எப்போ வந்தாலும் இவ்வளோ டிராஃபிக் இருக்குது. இங்கேருந்து கோயில்கிட்ட போகிறதுக்கே லேட் ஆயிரும் போல. டிராஃபிக் ஃபுல்லாக வண்டி லைனாக நிற்கிது. ஆ இந்த பஸ்ஸில் நின்று போகிறதுக்கு எல்லாரும் நடந்து போயிடலான்ட்டு இறங்கி போகிறாங்க. போகிறோம்.
ஓய், எலி குஞ்செல்லாம் என்னைய கேவலப்படுத்துது. இந்த எலி குஞ்செல்லாம் என்னைய கேவலப்படுத்துது எப்ப பார்த்தாலும் வீடியோன்னு. இவன் தான்
நான் முன்னாடி போகணும்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் எங்கள் ஐயன் முருகன். ஆனா இதுல தெரியவே இல்லை. அப்பா எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டம். ஓ my God, Muruga Muruga. ஐயோயோ ஐயாயோ, பங்குனி உத்திரத்துக்காவது போன பௌர்ணமிக்கு இடம் கிடைச்சிச்சு. இன்னைக்கு அது கூட கிடைக்காது போலயே, வாய்ப்பே இல்லை போல. ஓகே, எவ்வளவு கூட்டம்.
அங்கதான் ஃப்ரீயா இருக்கு. சரியா?
இசை எங்க போற? ரொம்ப நேரமா ஒரு மணி நேரமா நடந்துட்டே இருக்க. எங்க போற? எங்க இடம் இல்லையோ? அதான் சுத்திட்டு இருக்கியோ? ஆ இசை எங்க போற?
இப்படி போகணும், இப்படி.
இந்த பையில ஏதோ வச்சிருப்பாங்கன்னு பாக்கணும்ல.
இங்க கூப்பிடுங்க, சாப்பாடு கொடுப்போம்.
அப்படியே உட்காரு.
போல கூட்டத்துல நடக்கிற நடைய பாரு.
இவரு ஃபோன் பேசிட்டு காலை தேய்ச்சி தேய்ச்சி போதையில மறைச்சிருன்னு இது ஒண்ணு பண்ணிடுவா. என்ன பண்ணாலும் பண்ணிட்டு.